Welcome students, welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். சார்பு ஆய்வாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சரியா? எஸ்ஐக்கான வீடியோஸ்லாம் நம்ம போட ஆரம்பிச்சிருக்கோம். பாருங்கள், நவம்பர் பத்துலேருந்து, அதாவது சாரி அடுத்த மாதம் பிப்ரவரி பத்துலேருந்து நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயம் நம்ம ஆஃப்லைன் கிளாஸஸையுமே அட்டன் பண்ணுறதுக்கான முயற்சி எடுங்க, சரிங்களா? சரி, இப்போ நான் என்ன பார்க்குறேன்னா டென்த்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் பகுதி, அதில் பகுதி ஒன்று, அந்த மொத்தமாக ஒன்லைனர் கொஸ்டினாகவே நம்ம எடுக்க பார்க்கலாம். ஸோ அந்த டென்த்தில் இருக்கக்கூடிய அந்த பாடத்தில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் நம்ம ரெண்டு மூணு பகுதியாக பார்க்கலாம், சரியா? இன்றைக்கி ஒரு ஐம்பது ஒன்லைனர் கொஸ்டின் பார்க்கலாம், எப்படின்றத பார்க்கலாம். சரி, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் கஜுலு லட்சுமி நரசு மற்றும் சீனிவாசனாரால் சென்னை வாசிகள் சங்கம் உருவாக்கப்பட்டது, சரிங்க? அப்போ சென்னை வாசிகள் சங்கம் யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் யார் சொல்லணும்? சென்னை வாசிகள் சங்கம் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா கஜுலு நர்சு லட்சுமி நரசு சீனிவாசனார் ரெண்டு பேர். எந்த வருஷம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா? இதான் முதன் முதல்ல உருவாக்கப்பட்ட ஒரு சங்கமே, இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட சங்கம்னே சொல்லலாம், சரிங்களா? அடுத்து பாருங்க, சென்னை வாசிகள் சங்கத்தில் அதிக எண்ணிக்கையில் அங்கம் வகித்தவர்கள் யார்? மக்களா, தொழிலாளர்களா, வணிகர்களா அப்படின்ற மாதிரிலாம் ஆப்ஷனில் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சென்னை வாசிகள் சங்கத்தில் அதிக எண்ணிக்கையில் அங்கம் வகித்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வணிகர்கள் தான் அதிக எண்ணிக்கையில் அங்கே அங்கம் வகிச்சிருக்காங்க. சரி, அடுத்து பாருங்க, வருவாய்த்துறை அதிகாரிகளால் விவசாயிகள் சித்திரவதை செய்யப்பட்டது. இப்போ சப்போஸ் அவங்க வந்து கடனை செலு திருப்பி செலுத்தலை அல்லது வரியை கட்டலை அப்படின்னா விவசாயிகள் ரொம்ப சித்திரவதை செய்யப்படுவாங்க வருவாய்த்துறை அதிகாரிகளால், சரிங்களா? இதுக்கு எதிராக போராட்டம் நடத்திய அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சென்னை வாசிகள் சங்கம் தான் இது போராட்டம் நடத்தியது, சரிங்களா? சரி, ரைட். அடுத்து பாருங்க, சென்னை வாசிகள் சங்கம் என்ற அமைப்பு மேற்கொண்ட முயற்சிகளால் மிக முக்கியமான ஒரு ஆணையம் நிறுவப்பட்டது, சரியா? அப்போ ஏற்கனவே விவசாயிகள் வருவாய்த்துறை அதிகாரிகளால் சித்திரவதை செய்யப்படுறாங்க. இதை எதிர்த்து அவங்க அவங்களோட முன்னெடுப்புனால உருவாக்கப்பட்டது தான் சித்திரவதை ஆணையம், சரிங்களா? அந்த சித்திரவதை ஆணையம் உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் விவசாயிகள் துன்புறுத்தப்படுவது குறைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது மிக முக்கியமாக அவங்களோட முன்னெடுப்புகளில் மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரவதை ஆணையம் தான். அப்போ சென்னை வாசிகள் சங்கத்தோட மிக முக்கியமான பங்களிப்பு என்னன்னு கேட்டாலே நம்ம என்ன சொல்லணும்? சித்திரவதை ஆணையம் நிறுவப்பட்டது. இதன் மூலமாக விவசாயிகள் சித்திரவதை செய்யப்பட்டதெல்லாம் குறைகிறது, சரியா? அடுத்து பார்க்கலாம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதல் இந்திய நீதிபதியாக முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டி முத்துசாமி, சரிங்களா? எந்த வருஷம் அப்படின்னா இது ரொம்ப முக்கியமான வருஷங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு. சரி, இது முதல் இந்திய நீதிபதினு கேட்டாலே யார் சொல்லணும்? டி முத்துசாமி. சரி, அப்போ இது சென்னை உயர்நீதிமன்றம். கொல்கத்தாவில் ஒரு உச்சநீதிமன்றம் ஆரம்பிச்சாங்களா, அதெல்லாம் முதல் நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா எலிஜா இம்பே, சரிங்களா? எலிஜா இம்பே அப்படின்னு சொல்லுவோம். இது எப்போ கொல்கத்தாவில் முதல் முதல்ல உச்சநீதிமன்றம் ஆரம்பிக்கப்படுவாங்க இல்லையா, அங்கே நியமிக்கப்பட்ட முதல் நீதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா எலிஜா இம்பே. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நியமிக்கப்பட்ட முதல் இந்திய நீதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி முத்துசாமி. சரி, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் தி ஹிந்து எனும் செய்தி பத்திரிகையை தொடங்கியவர். சரி, இதுக்கு ஒரு வரலாறு. ஏன் இந்து பத்திரிகை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் டி முத்துசாமி நீதிபதியாக நியமிக்கப்படுறாரு. நியமிக்கப்பட்டதுன்னா ஐரோப்பிய பத்திரிகைகள்லாம் ஒரு ஒரு இந்துவை நியமிச்சிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அவதூறாக பத்திரிகைகள் எழுதுவாங்க. சரி, அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னடா இந்த மாதிரி எழுதுறாங்களே, ஒரு இந்துவை பற்றி எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அனைத்து பத்திரிகைகளும் ஆங்கிலேயர் வசம் இருக்குது, அதனால தான் அப்படி எழுதுறாங்க. ஸோ நம்ம தலைவர்களை பற்றி நம்ம பெருமையாக சொல்லணுன்றதுக்காக தான் இந்த பத்திரிகை ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா தி ஹிந்து அப்படின்ற பத்திரிகை. அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழுனா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் தி ஹிந்து என்ற பத்திரிகை ஆரம்பிக்கிறாங்க. தொடங்கியவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி மற்றும் அவங்கள நான்கு நண்பர்கள் சேர்ந்து தான் இந்த தி ஹிந்து என்ற பத்திரிகை எந்த வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் ஆரம்பிக்கிறாங்க. சரி, அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் சுதேசமித்திரன். அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் எந்த பத்திரிகை? சுதேசமித்திரன். இப்போ எப்படி கேள்வி கேட்கலாம், சுதேசமித்திரன் என்ற பத்திரிகை எந்த வருடம் தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று சொல்லலாம். சரியா? அது தமிழில் ஒரு தேசிய பருவ இதழை தொடங்கியவர். அப்போ அந்த சுதேசமித்திரன் இதழை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியன் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? சரி, அடுத்து பார்க்குறோம், சுப்பிரமணியத்தின் சுதேசமித்திரன் என்ற இதழ் பருவ இதழாக இருக்கிறது நாளிதழாக எப்போ மாறாது? பருவ இதழாக இருக்கக்கூடியது தினசரி நாளிதழ்னானது தினசரி நாளிதழாக எப்பொழுது மாறப்படுகிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, கிட்டத்தட்ட எட்டு வருஷம், எண்பது எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஆரம்பித்தாங்க, தொண்ணூற்றி ஒன்பதில் அது நாளிதழாக மாற்றம் பெறுகிறது. சரி, சுதேசமித்திரன் நாளிதழ் எந்த பத்திரிகையில் தொடங்கப்படுவதற்கு ஊக்கமளித்தது? அப்போ சுதேசமித்திரன் தான் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது என்னென்ன பத்திரிகைகளும் தொடங்குறதுக்கான ஊக்கத்தை கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian Patriot, South Indian Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India, இந்த மாதிரி பத்திரிகையெல்லாம் உருவாக்குவதற்கான ஊக்கத்தை கொடுத்த பத்திரிகைன்னு பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன் தான். சரிங்களா? அடுத்து பார்க்கலாம், தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் துவங்கப்பட்ட தொடக்க கால அமைப்பு. இது வந்து இப்போ சென்னை வாசிகள் சங்கம் ஆரம்பிச்சா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டுனா அது வந்து தேசிய நோக்கத்துக்காக ஆரம்பிக்கல, மக்கள்கிட்ட கோரிக்கையெல்லாம் சொல்லணும் அப்படின்னா. ஆனால் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் துவங்கப்பட்ட தொடக்க கால அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மகாஜன சபை. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்குல்லையே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சென்னை மகாஜன சபை தெளிவான தேசிய நோக்கங்களுடன் ஆரம்பிக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின்லேயே அதை பற்றி தான் இருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறில் சென்னை மகாஜன சபை யாரால் உருவாக்கப்பட்டது? சரி, அந்த மகாஜன சபை யாரால் உருவாக்கப்பட்டதுன்னு பார்க்கணும். N Veeraraghavachari, P Ananthacharlu, P Rangaiah. அப்போ இந்த மூணு பேரும் இணைந்து தான், அப்புறம் கொஞ்சம் சிலர் அப்படி போட்டிருப்பாங்க. இவங்க தான் சென்னை மகாஜன சபையை ஆரம்பித்தாங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறது? இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் ஆரம்பிக்கிறாங்களா, அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
சரி, இதிலே பாருங்க, பி ரங்கையா சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக பொறுப்பேற்றவர் பி ரங்கையா. சரிங்க, அது செயலாளர் பார்த்தீங்கன்னா அனந்தாச்சார். அப்போ இவர் பி ரங்கையா வந்து தலைவர், பி அனந்தாச்சார் பார்த்தீங்கன்னா செயலாளர். அடுத்தடுத்த கொஸ்டின்லாம் அதே தான் இருக்கும். சரிங்களா, பாருங்க, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக பொறுப்பேற்றவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி ரங்கையா. சென்னை மகாஜன சபையின் செயலாளராக பொறுப்பேற்றவர் யாருன்னா பி அனந்தாச்சார்லு. சரிங்களா, ரைட் ரைட். அடுத்து பார்க்குறோம் சென்னை மகாஜன சபையின் கோரிக்கைகள் என்ன. அப்ப சென்னை மகாஜன சபையை ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து அதோட கோரிக்கைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்கன்னா, குடிமை பணிகளுக்கான தேர்வுகள், ஐசிஎஸ் இருக்கு இல்லையா, இந்தியன் சிவில் சர்வீஸ் அந்த மாதிரி சொல்கிற இந்த ஐசிஎஸ் தேர்வுகள்லாம் இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே சமயத்தில் நடத்தப்பட வேண்டும். அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கிலாந்தில் மட்டும்தான் அந்த தேர்வு நடத்துகிறாங்க. இதுக்காக கடல் கப்பலில் போய் பிரயாணம் செஞ்சு அங்கே போய் படிச்சுட்டு தேர்வு எழுதுவாங்க. எங்களால் முடியலையா, இந்தியாவிலையும் சேம் டைம் ஒரே சமயத்தில் தேர்தலை வைங்க, தேர்வை வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை என்னென்னா, லண்டனில் உள்ள இந்திய கவுன்சிலை மூடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய கவுன்சில் லண்டனில் வேண்டாம், எங்களுக்கு இந்தியாவுக்குள்ளேயே வரணுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து வரிகளை குறைப்பது. அப்போ இந்தியாவில் வரிகளை குறைங்க, இராணுவ குடியியல் நிர்வாக செலவுகளை, சரியா, இந்திய வரியை வச்சு நீங்கள் உங்கள் நாட்டு இராணுவத்துக்கான செலவுகள் எல்லாம் செய்கிறீங்க இல்லையா, அந்த இராணுவ செலவு நிர்வாக செலவுலாம் குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சபையை சொல்லுவாங்க. அதுதான் அவங்களோட முக்கியமான கோரிக்கைகளாக இருக்கும். அடுத்து பாருங்க, சென்னையைச் சேர்ந்த புகழ்பெற்ற தமிழ்நாட்டு மிதவாத தலைவர்கள். அப்போது நம்ம காங்கிரஸ்களே மூன்று விதமாக தலைவர்கள் பிரிவாங்க. மிதவாத தேசியவாதிகள், தீவிரவாத தேசியவாதிகள், புரட்சிகர தேசியவாதிகள் இருப்பாங்க. அதில் தமிழ்நாட்டு மிதவாத காங்கிரஸ் தலைவர்களாக, அது தே மிதவாத தலைவர்களாக யாரான்னு பார்க்குறோம். V S Srinivasa Sastri, P S Sivasamy, Krishnasamy Venkatramanar, G A Natesanar, T M Madhavarao, S Subramanianar, இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கும். சில நேரம் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, இவர்களுள் யார் மிதவாத தலைவர் அல்ல அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. சரிங்களா, அதை கொஞ்சம் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஆங்கிலேயர்கள் தங்களை தாராளமானவர்கள் என உரிமை கொண்டாடியதில் உள்ள தவறுகளை அம்பலப்படுத்தியதே மிதவாதிகள் செய்த மிக முக்கிய பங்களிப்பாகும். மிதவாதிகள் வந்து என்னென்ன பங்களிப்பு செஞ்சாங்க அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் தாராளவாதிகள் சொன்னாங்களே அது அந்த மாதிரி கிடையாது அப்படின்ற தவறுகளை சுட்டி காட்டினாங்க. சரி, ஆங்கிலேயர்கள் எவ்வாறு இந்தியாவை சுரண்டினார்கள் என்பதை அம்பலப்படுத்தியவர்கள் இவங்க தான். அப்போ அதுதான் இந்தியாவை எவ்வாறு சுரண்டல் செய்தார்கள் அப்படின்ற சுட்டி காட்டியவர்கள் யார்? மிதவாதிகள் தான். ஸோ ஆரம்பகால மிதவாத தேசியவாதி யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி இருக்கார் இல்லையா, கோபாலகிருஷ்ண கோகலே, இந்த மாதிரியான தலைவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செல்வ சுரண்டல் கோட்பாடு. ஆமாம் தானே, தாதாபாய் நவ்ரோஜி எழுதின செல்வ சுரண்டல் கோட்பாடு, அதாவது இந்தியாவோட செல்வங்கள் எவ்வாறு கொள்ளையடிக்கப்படுகின்றன, அதனால் இந்தியா எப்படி வறுமை நாடாக இருக்கு அப்படின்ற அந்த கோட்பாடை சொன்னவர் தான் தாதாபாய் நவ்ரோஜி. அதை முத முதல்ல அம்பலப்படுத்துகிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த தாதாபாய் நவ்ரோஜி உள்ளிட்ட மிதவாதிகள் தான். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததுலேயே அவங்கள பற்றி வரும் சொல்லலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் காங்கிரஸ் உருவாக்கப்படுவதற்கு முன்பாக, சரியா, காங்கிரஸ் உருவாக்கப்படுவதற்கு முன்பாக எங்கே வந்து ஒரு சபையில் கூடுவாங்க. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு டிசம்பரில் பிரம்மஞான சபையில் கூடுவாங்க. அப்போது எண்பத்தி அஞ்சில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எண்பத்தி ஏழில் பிரம்மஞான சபை எங்கே இருக்குது? அடையாறில் இருக்கும். சென்னை அடையாறில் உள்ள பிரம்மஞான சபையில் கூடி முடிவெடுப்பாங்க. சரிங்களா? சரி, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டம் கூடுறாங்களே, அதுக்கப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் அதோட முதல் கூட்டம் எங்கிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு பம்பாயில் கூடப்பட்டது. அப்போ இந்திய தேசிய Congress, Indian I N C, Indian National Congress எந்த வருஷம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் முதல் கூட்டம் உருவாக்கப்படுகிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பாயில் நடைபெறுகிறது. அடுத்து பாருங்க, பம்பாயில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டத்தில், அப்போ முதல் கூட்டம் பம்பாயில் நடக்குது. அங்கே கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பிரதிநிதி, மொத்தமே எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க. அது சென்னையிலேருந்து மட்டுமே எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பிரதிநிதிகள். யார் கூட்டு போவார்? ஜி சுப்பிரமணியன் தான் கூட்டு போவார். ஜி சுப்பிரமணியங்கிறவர் தான் அந்த இருபத்தி ரெண்டு பேரையுமே முதல் மாநாட்டுக்கு அழ போகிறதுக்கு அழைத்து சென்றிருப்பார். சரிங்களா? அப்போ மொத்தம் முதல் மாநாட்டில் எங்கே நம்ம பாம்பேயில் நடக்குது, பம்பாயில் நடக்குது. மொத்தம் எத்தனை பேர்? எழுபத்தி ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. அது சென்னையிலேருந்து கலந்து கொண்ட பிரதிநிதிகள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா இருபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க. சரிங்களா? சரி, தனது எழுத்துக்களின் மூலமாக தேசியத்தை முன்னெடுத்தவர் யார்? ஜி சுப்பிரமணியம். எப்படி எழுத்துக்கள் மூலமாக ஜி சுப்பிரமணியம் ஏற்கனவே தி ஹிந்து எழுதுகிறார் பத்திரிகை வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சுதேசமித்திரன் பத்திரிகையும் இவர் தான் வச்சிருக்கிறாரு. சரிங்களா? ரைட். இந்தியா பொருளாதார ரீதியாக ஆங்கிலேயர்களால் சுரண்டப்படுவதை, சரி, அப்போ இந்தியா பொருளாதார ரீதியாக ஆங்கிலேயர்களால் சுரண்டப்படுதுன்னு நம்ம ஏற்கனவே செல்வ சுரண்டல் கோட்பாடு தாதாபாய் நவ்ரோஜி சொன்னோம். அதே மாதிரி கோபாலகிருஷ்ண கோகலேலாம் நார்த் இந்தியாவில் சொல்கிறாங்க. அவர்களுக்கு சற்றும் குறைவில்லாத ஒரு பங்களிப்பை செய்தவர் தமிழ்நாட்டில் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜி சுப்பிரமணியன் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு இணையான பங்களிப்பை செஞ்சிருப்பார். அதான் அதை சொல்லியிருப்பாங்க. ஆங்கிலேயர்களால் சுரண்டப்படுவதை புரிந்து கொள்ள ஜி சுப்பிரமணியம் செய்த பங்களிப்பு. ஸோ அவர் என்ன பங்களிப்பு செய்கிறாரோ அது தாதாபாய் நவ்ரோஜி மற்றும் கோபாலகிருஷ்ணன் ஆகியோருக்கு இணையானவர். அப்போ இவங்க ரெண்டு பேரும் செய்த பங்களிப்புக்கு இணையான பங்களிப்பு செஞ்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியமும் செஞ்சிருப்பார். சரிங்களா?
இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு. சரி, முதல் மாநாடு அடுத்த ஒவ்வொரு வருஷமாக நடந்துகிட்டே இருக்கும். முதல் மாநாடு எண்பத்தி அஞ்சு பம்பையில் நடக்கும். ரெண்டாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் நடக்கும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் நடக்கும். சரிங்களா? அப்போ இரண்டாவது மாநாடு கொல்கத்தாவில் நடக்கும். முதல் மாநாடுக்கு இரண்டாவது மாநாடுக்கு யார் தலைமை தலைமை ஏற்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. சரிங்களா? தாதாபாய் நவ்ரோஜி இரண்டாவது மாநாடு தலைவர். சரி, முதல் மாநாட்டுக்கு யார் சார் தலைமை தாங்குவா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ முதல் மாநாட்டுக்கு தலைமை தாங்குவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூசி பானர்ஜி அப்படின்னு தான் முதல் மாநாட்டுக்கு தலைமை தாங்குவார். சரி, உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படின்னு வரும். சரி, அதுதான் டபிள்யூசி பானர்ஜி. முதல் மாநாடு தலைமை தாங்க டபிள்யூசி பானர்ஜி. இரண்டாவது மாநாடு தலைமை தாங்கியவர் தாதாபாய் நவ்ரோஜி. மூன்றாவது மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் பஹ்ருதீன் தியாப்ஜி. ஸோ அடுத்து அப்படியே வரும் பாருங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது மாநாடு எப்போ நடந்துச்சு? முதல் மாநாடு எண்பத்தஞ்சா, ரெண்டாவது மாநாடு எண்பத்தி ஏழுனா, அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு வந்திருக்கா? சரி, பக்ருதீன் தியாப்ஜி அப்படின்னா நடக்கும். சரி, மூன்றாவது மாநாடு எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பகுதியிலே பாருங்கள். மூன்றாவது மாநாடு மூன்றாவது மாநாடு எந்த சிட்டின்னு கேட்டால் சென்னை. அதுலேயும் பர்டிகுலராக எங்கே சென்னையில் எங்கே அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னையில் மூன்றாவது மாநாடு சென்னையில் நடக்கும். சென்னையில் பர்டிகுலராக எந்த ஏரியா, அது என்ன சொல்லலாம், மக்கீஸ் தோட்டம் அல்லது திருவல்லிக்கேணி, க ம மயிலாப்பூர், இந்த மாதிரி ஆயிரம் விளக்கு இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. சரி, அதில் சென்னைக்குள்ளே பர்டிகுலராக எங்கேன்னு கேட்டால் மக்கீஸ் தோட்டம் தற்போது எப்படி அழைக்கப்படுகிறதுனா ஆயிரம் விளக்கு என அழைக்கப்படுகிறது. இந்த மாதிரி சென்னைக்குள்ளே நாலு பதில கொடுத்து கேட்கலாம், அல்லது சென்னை, கொல்கத்தா, பாம்பே அப்படின்னு கேட்கலாம். அப்போ சென்னைக்குள்ளே எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கீஸ் தோட்டம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆயிரம் விளக்கு பகுதியில் தான் மூன்றாவது மாநாடு நடைபெற்றது. இப்போ பகுதியின் தியாப்ஜிக்கு நம்ம என்ன சொல்லலாம்னா இந்திய தேசிய காங்கிரஸுக்கு தலைமையேற்ற முதல் முஸ்லீம் தலைவர் யாருன்னா பக்ருதீன் தியாப்ஜி அந்த மாதிரி சொல்லலாம். சரிங்களா? ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒரு சின்ன சின்ன கொஸ்டின்லாம் இருக்கும், நம்ம தான் புரிஞ்சு படிக்கணும். இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது மாநாட்டில் கலந்து கொண்ட அறுநூற்றி ஏழு இங்கே அப்போ எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா அறுநூற்றி ஏழு பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் சென்னையிலேருந்து கலந்து, அப்போ சென்னையில் தான் நடக்குது. ஸோ சென்னையில் அதிகமாக கலந்துக்கிறாங்க. எத்தனை பேர்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மூணு ரெண்டு ஆறு, மூணு ரெண்டு நடுவில் ஆறு போட்டுக்கோங்க. நம்ம தான் ஷார்ட்கட் நம்ம தான் போட்டு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்கள் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் மூன்றாவது மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. சரி, பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் சென்னை மாகாணம் எந்த பகுதியிலே உள்ளடக்கியது? இப்போ சென்னை மாகாணம் இந்த மாதிரி இருக்குது. இருக்கையில் என்ன எந்த பகுதியெல்லாம் உள்ளடக்கினா நடுவில் திருவிதாங்கூர் சமஸ்தானம் மட்டும் இருக்காது. சரிங்களா? அதெல்லாம் இருக்கும். அப்படியே போனீங்கன்னா ராயலசீமா, ஒரிசாவில் இருக்கக்கூடிய கஞ்சம், ராயலசீமா.
ஒடிசாவில் இருக்க கஞ்சா, ராயலசீமா, அப்படியே வந்தால் பெங்களூரில் இந்த பகுதி இப்படி இந்த மாதிரி இருக்குது. இப்போ தற்போது தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் தமிழ்நாடு இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகள் இது அதான் வரும். சரிங்களா? ஆந்திராவோட இது கடலோர ஆந்திரா, கடலோர ஆந்திரா அப்படி வரும். ராயலசீமா இந்த பகுதி வரும். மேலே தான் தெலுங்கானா இருக்கும். சரி, தெலுங்கானா கிடையாது, அப்போ வந்து தெலுங்கானா ஹைதராபாத் நிஜாம்னு போயிடும். சரி, ராயலசீமா, சாரி இது கடலோர ஆந்திரா, ராயலசீமா இந்த பகுதியில் இருக்கக்கூடியது ஒடிசாவோட கஞ்சம் பகுதி. அதே மாதிரி தமிழ்நாடு, கேரளாவில் மலபார் பகுதி. சரிங்களா? கேரளா மலபார், ஒடிசாவில் கஞ்சம், இதெல்லாமே. பெங்களூர் பார்த்தீங்கன்னா பெங்களூரு, பெல்லாரி, தெற்கு கனரா இதெல்லாமே இருக்கும். சரிங்களா? அப்போ இதெல்லாம் சேர்ந்தது தான் என்னவா இருந்தது? சென்னை மாகாணமாக, மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்தது. சரிங்களா? சரி, அடுத்து பார்க்குறோம். சுதேசி இயக்கத்திற்கு இட்டு சென்று விடுதலை போராட்டத்தின் போக்கையே மாற்றியது. விடுதலை போராட்டம் அது வரைக்கும் என்ன பண்ணுறாங்க? கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த மாதிரி. அப்புறம் அதை அப்படியே இது பண்ணுறாங்க. சரியா? கோ கோரிக்கை போராட்டம் அந்த மாதிரி தான் இருக்கே தவிர அந்த போக்கையே மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாக எது நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நடக்கிற வங்க பிரிவினை தான் அந்த சுதந்திர போராட்டத்தின் போக்கையே மாற்று. அதுக்கப்புறம் தான் என்னதான் கொஞ்சம் தீவிரமாக தீவிரவாத தேசியவாத இயக்கங்கள்லாம் தோன்றுது. என்னென்ன பண்ணுறாங்கன்னா அந்நிய பொருட்களை பொருட்கள் புறக்கணியுங்கள் அப்படின்னா அப்புறம் தீட்டு கொளுத்துறாங்க. அந்த மாதிரிலாம். அதுக்கப்புறம் தான் நிறைய போராட்டங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடும். சரி, அப்போ அந்த போக்கையை மாற்றியது எதுன்னு பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினை தான். சரியா? மக்கள் நாட்டுப்பற்று உணர்வுகளை தட்டி எழுப்பியதில் தேசபக்தி பாடல்கள் மூலம் முக்கியமான பங்காற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சுப்பிரமணிய பாரதி. பாரதியார் தான் அவரோட தேசபக்தி பாடல்கள் மூலமாகவே தேச நாட்டுப்பற்று உணர்வெல்லாம் தூண்டுவார். சரிங்களா? அதனால தான் பாரதியார் என்னென்னு அழைக்கிறோம் நம்ம? பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? தேசிய கவி என்று அழைக்கப்படுகிறார். சரியா? தேசிய கவி பாரதியார், மகாகவி, தேசிய கவின்னா சொல்கிறார். அதனால தான் எனது மக்களுடைய நாட்டுப்பற்று உணர்வுகளை தட்டி எழுப்பினார். அதனால தான் அவரை தேசிய கவி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? சுதேசி இயக்கத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிறந்த தலைவர்கள் யார்? சுதேசி இயக்கத்தில் தமிழ்நாட்டில் என்னென்ன தலைவர்கள் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார். சரி, சுதேசி இயக்கம் எப்போ வருது அப்படின்னா அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும், அந்நிய பொருளை வாங்கக்கூடாது, தமிழ் இந்தியாவை சேர்ந்த கதர் ஆடைகளை தான் ஒரு உடுத்தணும், அந்த மாதிரிலாம் இந்திய பொருட்களை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சுதேசி இயக்கத்தை இது வரும்போது தமிழ்நாட்டில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார், வி சர்க்கரையார், சுப்பிரமணிய பாரதி, சுரேந்திரநாத் ஆரியப்பா, இவங்க எல்லாமே மிகச்சிறந்த தலைவர்கள் அப்படின்னு பார்க்குறோம்.
தீவிர தேசியவாத தலைவரான பிபின் சந்திரபால் சென்னை சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது ஆற்றிய சொற்பொழிவுகள் இளைஞர்களை கவர்ந்தன. ஆமாம், சென்னையில் வந்து அவர் பார்த்தீங்கன்னா மெரினா கடற்கரையில் சொற்பொழிவு ஆற்றுவார். அது வந்து மிகப்பெரிய அளவில் இளைஞர்களை அரசியலுக்குள்ள வர அதில் தான் பார்த்தீங்கன்னா காமராஜர் கூட இதில் ஒரு இளைஞர். அப்போ அந்த காலத்தில் காமராஜர் இளைஞராக இருந்தவர். இந்த சொற்பொழிவுகள் கேட்டதுக்கு அப்புறம் தான் நிறைய இளம் தலைவர்கள்லாம் இதுக்குள்ள விடுதலை போராட்டத்துக்குள்ளே நுழையிறாங்க. அதுக்கு மிக முக்கிய பங்காற்றிய தேசிய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிபின் சந்திரபால், வங்காளத்தை சேர்ந்தவர் இவர். பிபின் சந்திரபால், லால் பால் பால் சொல்லுவாங்க இல்லையா, லால் பால் பால், அது என்ன? லாலா லஜபதி ராய், பால கங்காதர திலகர், பிபின் சந்திரபால், இந்த மூன்று பேர் தான் மிதவாத தலைவர்கள் சொல்லுவோம் இல்லையா. அந்த மிதவாத தலைவர்கள் ஒரு தலைவர் தான் யார்? பிபின் சந்திரபால். இவர் இவரோட சொற்பொழிவுகள் மூலமாக தான் சென்னையில் நடக்கும். அதில் நிறைய இளைஞர்கள் வந்து விடுதலை போராட்டத்துக்கு நோக்கி ஈர்க்கப்படுவாங்க அப்படின்றதான். சரி, சுதேசி நீராவி கப்பல் அந்த சுதேசி இயக்கத்தில் ஒரு மிகச் சிறப்பான நிகழ்வாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடியது. சும்மா நம்ம வந்து இது பண்ணுறோம் இல்லாமல் ஒரு நீராவி கப்பல் நிறுவனத்தை, ஒரு கப்பல் நிறுவனத்தையே தமிழ்நாட்டில் ஆரம்பித்த பெருமை தமிழ்நாட்டுக்கு தான் உண்டு. அதில் குறிப்பாக யாருன்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனாரால் தொடங்கப்பட்டது. அப்போ சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா வ உ சிதம்பரனார். எங்கு தொடங்கப்பட்டது? அடுத்த கொஸ்டினில் வரும். எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் தொடங்கப்பட்டது. சரிங்களா? எங்கு தொடங்கப்பட்டதுன்னா சரி தூத்துக்குடியில் தொடங்கப்பட்டது. சரி, அப்போ இந்த ரெண்டு கப்பல் வாங்கினாருன்னு சொல்லுவோம். அந்த ரெண்டு கப்பல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலியா மற்றும் லாவோ அப்படின்ற இரண்டு கப்பல். அப்போ வ உ சிதம்பரனார் ரெண்டு கப்பலை வாங்கியிருப்பார். அந்த ரெண்டு கப்பலோட பேர் என்னன்னா காலியா மற்றும் லாவோ அப்படின்ற இரண்டு கப்பல்களை வாங்கி எங்கெங்கே ஓட்டுவார்? தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே அந்த கப்பலை ஓட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார். ஸோ இது ரெண்டு கொஸ்டின் கேட்கலாம். அந்த ரெண்டு கப்பல் பேர் என்ன? காலியா மற்றும் லாவோ. எந்த நகரங்களுக்கு இடையே அந்த கப்பல் விடப்பட்டதுன்னா தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே. யார் அப்படின்னா இப்போ இதுக்குள்ளேயே ஒரு மூணு கொஸ்டினாக நம்ம கேட்கலாம். வ உ சிதம்பரனார். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் நூற்பாலை தொழிலாளர்களை அணி திரட்டுவதில் சுப்பிரமணிய சிவாவுக்கு உறுதுணையாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார். அப்போ வ உ சிதம்பரனாரும் சரி சுப்பிரமணிய சிவாவும் சரி அங்கே அந்த நூற்பாலை தொழிலாளர்களை அணி திரட்டி போராட்டம் செய்கிறாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலை. சரி, அப்போ என்ன நூற்பாலை அப்படின்னு வந்தால் ஞாபகம் வச்சுக்கணும். கோரல் நூற்பாலையில் நடைபெற்ற வேலை நிறுத்தத்துக்கு தலைமை ஏற்றவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார். சரி, அப்போ அந்த கோரல் நூற்பாலைக்கு தலைமை ஏற்றவர் யாரு? வ உ சிதம்பரனார். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு.
பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடுவதற்காக பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்வதற்காக கைது செய்யப்பட்டார். ஆக்சுவலாக அவர் வந்து தொழிலாளர்களை தான் முதல்ல கூட்டம் போடுவார். ஆங்கிலேயர்கள் என்ன நினச்சிக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்டதுக்காக இவங்க பொதுக்கூட்டம் போடுறாங்கன்ற ஒரு பொய்யான காரணத்தை ஜோடித்து வ உ சிதம்பரனாரை கைது செய்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, செக்கெல்லாம் இழுக்க விட்டு அவரை ரொம்ப சித்திரவதை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கைது செய்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா செய்தி பயிர் வ உ சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா ரெண்டு பேருமே கைது செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? தொடக்கத்தில் வஉசிக்கு எத்தனை ஆயுள் தண்டனை விதிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆயுள் தண்டனைகள் விதிச்சிருப்பாங்க. சரி, வஉசியும் சிவாவும் கைது செய்யப்பட்டதால் சரி அப்புறம் கைது செய்யப்பட்டா அப்படின்னா எங்கே ஆகுது அப்படின்னா திருநெல்வேலியில் மிகப்பெரிய கலகம் வெடிக்குது. எங்கே வெடிக்குதுன்னா பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தான். அப்போ ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டாங்க அப்படின்றதுக்காக என்ன ஆகுதுன்னா திருநெல்வேலியில் கலகம் வெடிக்கிறது. சிறை தண்டனையை தவிர்ப்பதற்காக சுப்பிரமணிய பாரதி பிரெஞ்சுக்காரர்கள் ஆதிக்கத்தில் எங்கே சென்றாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி போனார். பாண்டிச்சேரி எங்கே யாரோட ஆதிக்கத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் ஆதிக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த பிரெஞ்சுக்காரர்கள் ஆதிக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரிக்குள்ளே ஆங்கிலேயர்கள் போக மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க பிரெஞ்சுக்காரர்கள் இங்கே வர மாட்டாங்க. ஸோ இது நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு ஆங்கிலேயர்களால் தேடப்படக்கூடிய அனைத்து தேசிய தலைவர்கள் எங்கே போயிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு தப்பித்து போவார்கள். சரி, அப்போ தான் சிறை தண்டனையை தவிர்ப்பதற்காக சுப்பிரமணிய பாரதி பிரெஞ்சுக்காரர்கள் ஆதிக்கத்தில் அதுக்கப்புறம் தான் பாண்டிச்சேரியில் அரவிந்தோ ஆசிரமம் தெரியும். அந்த அரவிந்தருமே இந்த மாதிரி சிறை தண்டனை தவிர்ப்பதற்காக பாண்டிச்சேரிக்கு வந்தவர் தான். சரிங்களா? ஸோ புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக இருந்த பகுதி பாண்டிச்சேரி நமக்கு தெரியும். ஓகேவா? தமிழ்நாட்டைச் சேர்ந்த புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்த அறிமுகமும் பயிற்சியமும் எங்கு தரப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் இருந்த இந்தியா ஹவுஸ் அப்படின்ற இடத்துலையும் பாரிஸ்லையும் தான் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த புரட்சிகர புரட்சிகரவாதிகள் இருக்காங்களே, தமிழ்நாட்டை சேர்ந்த புரட்சிகரவாதிகள் யார், மிதவாதிகள் யார், தீவிர தேசியவாதிகள் யார் த அப்படின்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதில் அவங்களுக்கான பயிற்சியும் அறிமுகத்தை எங்கே கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கக்கூடிய இந்தியா ஹவுஸு, அதே மாதிரி பாரிஸ்லையும் வழங்கப்பட்டது. சரி, இந்த புரட்சிவாத ஜெய் செய்தித்தாள்களான இந்தியா, விஜயா, சூரியோதயம் ஆகியன எங்கேருந்து வெளிவந்தன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து வெளிவந்தன. ஏன்னா புரட்சிகர நடவடிக்கைகள் ஆங்கிலேயர் ஆளுகைக்குள்ள பகுதியில் பண்ண முடியாது. ஸோ பிரெஞ்சு பகுதியான பாண்டிச்சேரியிலேருந்து இந்த புரட்சிகரமான செய்தித்தாள்கள்லாம் அவங்க அச்சு அச்சு பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்க, அதாவது சென்னை மாகாணத்தில் விநியோகம் பண்ணுவாங்க. அதுதான். சரிங்களா?
அடுத்து பார்க்குறோம், லண்டனில் உள்ள இந்தியா ஹவுஸில் புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்த அறிமுகம் மற்றும் பயிற்சி யார் வழங்கும்? இப்போ பயிற்சி வந்து எங்கே வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா லண்டனில் இருக்கிற இந்தியா ஹவுஸு பாரிஸில் வழங்கப்பட்டது. யாருக்கு அந்த பயிற்சி வழங்கப்பட்டது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது எம்பிடி ஆச்சாரியா, விவி சுப்பிரமணியம். அதெல்லாம் விவி சுப்பிரமணியம் நாம் வாவேசு ஐயர்னு பார்த்தோமா, வாவே சுப்பிரமணிய ஐயர் ப படித்தோமா? அந்த வாவே சுப்பிரமணியம் தான் விவி சுப்பிரமணியனார் சொல்லியிருக்காங்க. சரியா? ரெண்டையும் போட்டு வேறு வேறு நினச்சிக்க வேண்டாம். சரியா? அப்போ நம்ம வாவே சுப்பிரமணியன் தமிழில் படிச்சிருப்போம், அந்த வாவே தான் விவி சுப்பிரமணியனார் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டிஎஸ்எஸ் ராஜன், இந்த மூன்று பேருக்கும் தான் என்ன கொடுக்குறாங்க, இந்த புரட்சிகர நடவடிக்கைகளுக்கான பயிற்சி வழங்கப்படுகிறது. சரி, அப்போ இந்த மூணு பேர் தான் என்ன பண்ணுறாங்க அடுத்து அப்படின்றதையும் அடுத்த கொஸ்டினில் பார்க்கலாம். புரட்சிகர நூல்களை பாண்டிச்சேரி வழியாக சென்னைக்கு விநியோகம் செய்தவர்கள் அதே மூணு பேர் தான், M P T Acharya, V V Subramanianar, T S S Rajan. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் யாருடைய வருகைக்கு பின்னர் பாண்டிச்சேரியில் புரட்சிகர நடவடிக்கைகள் தீவிரமடைந்தன? சரிங்களா? இந்த அரவிந்த கோஷ் சொல்கிறவங்க அரவிந்தர் இவர் தான் அரவிந்தர். இந்த அரவிந்தர் இங்கே பாண்டிச்சேரி வந்ததுக்கப்புறம் தான் இந்த புரட்சிகர நடவடிக்கைகள்லாம் ரொம்ப தீவிரமடைகிறது. அந்த அரவிந்த கோஷும் ஆங்கிலேயர்லேருந்து சிறை தப்பிப்பதற்காக பாண்டிச்சேரிக்கு வந்தவன் தான். அதே மாதிரி we we Subramaniam வாவேசு சுப்பிரமணியரும் அங்கே வந்த அதுக்கப்புறம் தான் இந்த நடவடிக்கைகள் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் நீலகண்ட பிரம்மச்சாரி. சரி, என்ன நீலகண்ட பிரம்மச்சாரி என்ன பண்ணியிருப்பாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு சிலர் சேர்ந்து பாரத மாதா சங்கம் எனும் ரகசிய அமைப்பை உருவாக்கினார். அப்போ பாரத மாதா சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யார்? நீலகண்ட பிரம்மச்சாரியும் வேறு சில வேறு சிலர் யாருன்னா, இப்போ நீலகண்ட பிரம்மச்சாரி ஆரம்பிச்சதான் என்னது பாரத மாதா சங்கம். இது ஒரு ரகசிய அமைப்பு. என்ன பண்ணுது? புரட்சிகர நடவடிக்கைகள் ப இது ஈடுபடுது. அது மாதிரி இளைஞர்களுக்கான புரட்சிகர அந்த இதெல்லாம் பயிற்சி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் அதுதான் செயல்படுது. சரியா? ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலம் மக்களிடையே நாட்டுப்பற்று உணர்வை தூண்டுவது அப்படிங்கிறது தான் இந்த பாரத மாதா சங்கத்தோட நோக்கமாக இருக்குது. அப்புறம் இந்த ஆங்கில அதிகாரி கொல்றதுனால நம்ம நாட்டுப்பற்றை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பாரத மாதா சங்கம் சொல்லுது. ரைட், அடுத்து பாருங்கள், செங்கோட்டை என்னும் ஊரை சேர்ந்த வாஞ்சிநாதன். சரியா? பாரத மாதா சங்கம் என்ற அமைப்பால் தூண்டப்பட்டு அதுக்கு போகிறாரு. அப்போ அந்த வாஞ்சிநாதன் பாரத மாதா சங்கம் என்ற அமைப்பால் தூண்டப்பட்டு அந்த அமைப்பில் போய் சேர்றாரு. இவர் அந்த என்ன ஆகுது, புரட்சிகர நடவடிக்கைக்கான பயிற்சி பெறாரு. அந்த பயிற்சி பெற்றுட்டு அதோட நோக்கம் என்ன இருக்குது, ஆங்கில அதிகாரி கொள்வதுதான். அதுதான் அடுத்த கொஸ்டினில் இருக்கு பாருங்க. அப்போது இந்த பாரத சங்கம் மாத சங்கத்தின் மூலமாக செங்கோட்டையில் இந்த வாஞ்சிநாதன் அந்த பயிற்சி பெறாரு. பயிற்சி பண்ணுறது ஆங்கில அதிகாரியான ராபர்ட் ஆஷ், ஆஷ் கலெக்டர் இருக்கார் இல்லையா, அந்த ராபர்ட் ஆஷ் அப்படி கலெக்டரை ராபர்ட் ஆஷ் கலெக்டரை மணியாச்சி ரயில் நிலையத்தில் கொன்றிருப்பாங்க. சரியா? மணியாச்சி ரயில் நிலையத்தில் யார் கொன்றிருப்பாங்க? ராபர்ட் ஆஷ். யார் அப்படின்னா வாஞ்சிநாதன் அப்படிங்கிறது தான் சரி. சரியா? இவர் யார் தெரியுதா? இவர் தான் வாவு சுப்ரம் சாரி இவர் உவேஸ் வஉசி சாரி வஉசி உவேசா கிடையாது, வஉசி. இவர் சிதம்பரனார், வஉ சிதம்பரனார்னா கப்பலோட்டிய தமிழன் சொல்லுவோம் இல்லையா? இப்போ பாருங்க, கப்பல் கப்பலோட்டிய தமிழன். சரிங்களா? சரிப்பா, இதில் என்ன தமிழ்நாட்டிற்கான விடுதலை போராட்டங்கள் அதில் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் நம்ம ஐம்பது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துருக்கோம். இதோட இந்த இந்த பாடத்துலேயே நம்ம ஒன்லைனாக தான் பார்க்குறோம். இன்னும் ரெண்டு மூணு பார்ட்டு அதில் வரும், பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு கப்பல் சும்மா அப்படி நம்ம போட்டதான் கா லாவோஸ் காலி அப்படின்ற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம பார்த்துருக்கோம், ஆன்லைனில் பார்த்துருக்கோம். அடுத்து ரெண்டு இன்னும் ரெண்டு பார்ட் இருக்குது, அதுலேயும் பார்த்துட்டோம்னா இந்த சாப்டர் நமக்கு க்ளோஸ். நம்ம சாப்டர் வைஸாகவே உங்களுக்கு நான் ஒன்லைனரு எஸ்ஐக்கு நம்ம சார்பு ஆய்வாளருக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, thank you.